மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
இறை இயேசுவில் பிரியமானவர்களே, அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, அன்னை மரியாளின் மன்றாட்டு மாலையில் உள்ள பல்வேறு தலைப்புகளை பற்றி நாம் தியானித்து வருகிறோம். அந்த வரிசையில் சிருஷ்டிகருடைய மாதாவே என்ற தலைப்பில் நான் உங்களோடு தியானிக்க ஆசைப்படுகிறேன். அன்னை மரியாளினுடைய மன்றாட்டு மாலையில் சர்வேசனுடைய அச்சிஷ்ட மாதாவே என்று திரு அவை அன்னை மரியாளை போற்றி புகழ்ந்து ஆரவாரம் செய்கிறது. ஆனால் அன்னை மரியாளுக்கு அந்த தலைப்பு பொருத்தமானதாகவோ அல்லது மிகவும் பொருத்தமானதாகவோ இல்லாத காரணத்தால் அதற்கு மேலாக ஒரு தலைப்பினை அன்னை மரியாளுக்கு சூட்ட வேண்டும் என்று கூறி, அதனால் தான் அன்னை மரியாளுக்கு சிருஷ்டிகருடைய மாதாவே என்ற தலைப்பினை கொடுத்து அதை நம்பிக்கையாளர்கள் அனைவரும் போற்றி புகழ வேண்டும் என்று திரு அவை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. சிருஷ்டிகருடைய மாதாவே என்றால் என்ன? சிருஷ்டிகர் என்பவர் கடவுள். அவர் பல பொருட்களையோ அல்லது இந்த உலகத்தையோ படைப்பவர். அதுவும் ஒன்றும் இல்லாமையிலிருந்து உருவாக்குதலைத்தான் சிருஷ்டிகர் என்று கடவுளுக்கே உரித்தான பண்பை கடவுளுக்கு நாம் கொடுக்கிறோம். தொடக்க நூலில் கடவுள் உலகை படைக்கும் பொழுது விண்ணுலகையும் மண்ணுலகையும் விலங்குகளையும் உயிரினங்களையும் என அனைத்தையுமே படைத்தார். சிருஷ்டிகரான அவருக்கு இவை அனைத்தும் தேவையா என்று பார்க்கும் பொழுது அவை அனைத்தும் அவருக்கு தேவையல்ல. மாறாக அந்த படைப்பின் மூலமாக இறைவன் நமக்கு கூற விரும்புவது அவர் நம்மீது கொண்ட அன்பின் காரணமாகவும் அவருடைய தாராள உள்ளத்தையும் தான் இந்த சிருஷ்டிகர் என்ற வார்த்தை குறிக்கிறது. அப்படிப்பட்ட இறைவனை பெற்றெடுக்கும் பேறு அன்னை மரியாளுக்கு கிடைத்தது. மறைநூல் வல்லுநர்களும் அறிஞர்களும் அன்னை மரியாளுக்கு இந்த சிருஷ்டிகருடைய மாதாவே என்ற தலைப்பு முரண்பாடாக உள்ளது என்று கூறுகிறார்கள். எப்படி எனில், கடவுளுக்கு மனித சுவாபமும் இறை சுவாபமும் இரண்டுமே இருக்கிறது. அப்படி இந்த மண்ணுலகை மீட்க இறைவன் மனுக்குலம் பூண்டு இந்த உலகில் பிறந்து நம்மையும் ரட்சித்தார். அப்படிப்பட்ட இரட்சகரை உருவாக்குவதற்கு இன்னொரு படைப்பு பொருள் தேவையா? படைத்தவனே ஒரு படைப்பாளியை தேடுவதா என்று பார்க்கும் பொழுது கடவுள் அன்னை மரியாளை தேர்ந்தெடுத்து தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பினார். அவர் தம் மக்கள் மீது கொண்ட அன்பின் காரணமாக மனு உளம் பூண்டு இந்த உலகில் வந்து நம் மீது கொண்ட அன்பின் காரணமாக தன்னையே முழுவதுமாக அர்ப்பணித்தார். அதைத்தான் இரட்சகர், ரட்சித்தல், சிருஷ்டிகர் என்றெல்லாம் நாம் புகழாரம் சூட்டுகிறோம். இந்த சிருஷ்டிகர்களெல்லாம் தலைவனாக இருக்கின்ற நம் இறைவனை அடைய வேண்டுமெனில் அன்னை மரியாளின் மூலமாகத்தான் இந்த சிருஷ்டிகரை அடைய முடியும். எனவே சிருஷ்டிகருடைய மாதாவே என்ற தலைப்பில் தியானிக்கும் பொழுது அன்னை மரியாளிடம் பல்வேறு மன்றாட்டுகளோடும் கருத்துக்களோடும் சென்றடைவோம். அன்னை மரியாளின் மூலமாக நாம் இறைவனை அடைவோம்.
சிருஷ்டிகருடைய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அடுத்த பதிவில் இரட்சகருடைய மாதாவே என்ற தலைப்பில் நாம் தியானிப்போம்.